ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்ல போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே ஹாங்கும் ஃபேங்கும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஃபேங் ஹாங்க பார்த்து, இங்க பாரு, அந்த ஃபோட்டோ இருக்கால, அவன் தூங்கும் போது பயங்கரமா கொரட்டை விடுவான், அதனால நீ எதுக்கோ அவனை விட்டு தள்ளியே இருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹாங்கும் கொரட்டை தானே, யாரும் தான் தூங்கும் போது கொரட்டை விட மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப ஃபேங்கு, அது மட்டும் இல்ல, அவன் எப்ப பார்த்தாலும் வேலையை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பான், அதனால எதுக்கும் அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹாங்கும் இது நல்ல விஷயம் தானே, இதுல என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி ஃபேங்கு கிட்ட சொல்றா. ஃபேங்கும் எவ்வளவு போட்டோ பத்தி தப்பு தப்பா சொல்லி பாக்குறான். ஆனா ஹாங் அது எல்லாத்தையுமே பாசிட்டிவா எடுத்துக்கிறா. இதுக்கப்புறமா ஃபேங்கு அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு பொருள் எடுக்கிறான். இந்த பொருளை ஹாங்கு தான் அவனோட பர்த்டே அன்னைக்கு ஒரு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு அவனோட வீட்டுல வச்சுட்டு அங்கிருந்து போயிருப்பா. அதை எடுத்து காமிச்சு, இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அதை எப்பயுமே என் கூடயே வச்சுப்பேன்னு சொல்லிட்டு ஹாங்கு கிட்ட சொல்றான். அதுக்கப்புறமா இவனோட பர்த்டே அன்னைக்கு ஹாங்கு குடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருந்த அந்த பிங்க் கலர் சாக்ஸ் எடுத்து ஹாங்கு கிட்ட கொடுக்குறான். அதுக்கப்புறமா இங்க பாரு, நீ எப்பயுமே அந்த போட்டோவை லவ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஹாங்கும், எனக்கு போட்டோவை பிடிக்கும், அவர் மேல நான் நிறைய மரியாதை வச்சிருக்கேன், ஆனா லவ் எல்லாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இவனுக்கு இப்போதான் நிம்மதியா இருக்கும். இதுக்கப்புறமா ஃபேங்கும், இங்க பாரு, நீ கொடுத்த கிஃப்டை நான் பத்திரமா வச்சுப்பேன், இதை நான் எப்பயுமே என் கூட தான் வச்சுப்பேன், அதே மாதிரி நான் கொடுத்த சாக்ஸை நீ எப்பயுமே போட்டிருக்கணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அவளும் ஜாலியா அதை எடுத்து கையில மாட்டிக்கிறா. அப்ப ஃபேங்கு தைரியத்தெல்லாம் வர வச்சுட்டு இவகிட்ட இன்னைக்கு லவ் சொல்லி ஆகணும்னு யோசிச்சுட்டு அவகிட்ட பேச ட்ரை பண்றான். கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து அந்த லூலி பையன் அங்க வந்துடுறான். அவன் அங்க வந்து ஹாங்க பார்த்து, தங்கச்சி நீ இங்க தான் இருக்கியா, உனக்கு ஒரு குட் நியூஸ். ஃபேங்கோட அக்கா ஆன் இல்ல, அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த ஃபேங் நடிக்க போற படத்துல இருக்க எல்லா க்ரூ மெம்பர்ஸையுமே நம்ம ஸ்கூலுக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட் கத்துக்க வைக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி சொல்ல ஹாங்குக்கும் குஷி ஆயிடுது. ஓ அப்படின்னா அவங்க எல்லாருமே நம்ம ஸ்கூலுக்கு வந்து குன்ஃபு கத்துக்க போறாங்களான்னு சொல்லிட்டு லூலி கூட சேர்ந்து பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறா. பாவம் நம்ம ஃபேங் தான் மூஞ்ச தொங்க போட்டு உட்காடுறான், என்ன நம்மள மறந்துட்டாங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கப்புறமா அந்த பூ ஸ்கூலுக்கு வெளியே ஒருத்தன் கேமரா வச்சு உள்ள நடக்கிற விஷயத்தெல்லாம் எட்டி பார்த்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பக்கமா போயிட்டு இருந்த ஹாங்கும் அவனை பார்த்து அவனை அடிச்சு புடிச்சு அவன்கிட்ட இருந்து கேமரா வாங்கி அந்த போட்டோ எல்லாம் பாக்குறா. அதுக்கப்புறமா அந்த போட்டோ எல்லாம் டெலிட் பண்ணி விட்டுறா. இதுல காண்டான அவனை அழுதுகிட்டு எனக்கு என் போட்டோ வேணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஹாங்கும் அவனை உன்னை கொல்லாம விட்டதே பெரிய விஷயம், அங்க இருந்து ஓடி போயிடுன்னு சொல்ல அவனும் பயத்துல அங்கிருந்து ஓடி போறான். இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் போயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை அந்த ஈவில் ஸ்பிரிட் போட்டோவோட உடம்புல தான் இருக்குமோன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படியாச்சும் கன்ஃபார்ம் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போய் இது ரொம்ப சுலபம் தான், ஒருவேளை அந்த ஈவில் ஸ்பிரிட் அட்டாக் பண்ண மனுஷங்களோட கையில ஒரு சிம்பிள் வரும், அதை பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு ஹாங்கும் அப்படின்னா சீக்கிரமாவே நான் போட்டோவோட கையை செக் பண்ணி ஆகணும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா போயே கிட்ட சொல்றா, இங்க பாரு, நாளைக்கு அந்த குரூ மெம்பர்ஸ் எல்லாருமே குன்ஃபு கத்துக்கிறதுக்காக இங்க தான் வருவாங்க, அப்போ நான் எப்படியாச்சும் போட்டோவோட கையை என்னோட டீமுக்கு வர வச்சு நான் செக் பண்ண பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த ஃபேங்குக்கு தெரியாம பாத்துக்கணும், ஏன்னா அவனுக்கு போட்டோ உடம்புல தான் அந்த ஈவில் ஸ்பிரிட் இருக்குன்னு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த லூலி சொன்ன மாதிரியே அந்த சிஸ்டர் அண்ட் ஃபேங் நடிக்க போற படத்துல இருக்க எல்லா குரூ மெம்பர்ஸையுமே அந்த ஸ்கூலுக்கு மார்ஷியல் ஆர்ட் கத்துக்கிறதுக்காக அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
அப்போ அந்த குரூவோட மேனேஜர் இங்க பாருங்க, நமக்கு இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு, அதுக்குள்ள குன்ஃபுவோட பேசிக்ஸை நம்ம கத்துக்கிட்டே ஆகணும், கத்துக்கும் போது நமக்கு நிறைய அடிப்படை தான் செய்யும், அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம கண்டிப்பா கத்துக்கணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேண்டிய டீச்சரை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த ஸ்கூலோட டீச்சர்ஸும் வரிசையா வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த மேனேஜரும் இங்க பாருங்க, உங்களுக்கு அடிபடாம இருக்க உங்களுக்கு எப்பயுமே ட்ரீட்மெண்ட் பண்ண ஒரு டாக்டர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரையும் கூப்பிடுறாரு. அந்த டாக்டர் வேற யாருமே இல்ல, ஃபேங்கோட பர்சனல் டாக்டர் தான். இதுக்கப்புறமா மறுநாள்ல இருந்து அந்த பிராக்டிஸும் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்ப ஃபேங் கிட்ட அந்த படத்துல ஹீரோயினா நடிக்க போற பொண்ணு வந்து நான் உங்க கூட சேர்ந்து அந்த மார்ஷல் ஆர்ட் பிராக்டிஸ பண்ணலாமான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் இல்லம்மா நான் ஏற்கனவே நான் அந்த ஹாங்கு கூட பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு இந்த பொண்ணும் என்னங்க சொல்றீங்க, அந்த ஹாங்கு தான் ஏற்கனவே போட்டோவை தேர்ந்தெடுத்துட்டாங்களேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவனும் திரும்பி பார்த்தா அந்த ஹாங்கு போட்டோ கிட்ட இங்க பாரு நான் உன்னோட டீச்சரா இருக்கேன், நீ என்கிட்ட கத்துக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அவனும் சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து கடுப்பான ஃபேங்கும் ஹாங்கு கிட்ட வந்து இங்க பாரு நீ எனக்கு சொல்லிக் கொடு, நான் உன்கிட்ட கத்துக்கிறேன்ற மாதிரி கேட்க அதை கேட்ட ஹாங்கு இங்க பாரு அதெல்லாம் சரி வராது, என்னதான் இருந்தாலும் நான் உன்னோட பாடி கார்டு, இந்த ரெண்டு வார ட்ரைனிங்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும், நான் உன்னை திட்ட வேண்டியது கூட வரும், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த ஸ்கூல்ல இருந்த இன்னொரு டீச்சர் பொண்ணு வந்து ஃபேங்க பார்த்து இங்க பாருங்க நான் உங்களுக்கு சொல்லி தரேன், நான் நல்லா சொல்லி தருவேன்ற மாதிரி கேட்க ஹாங்கும் ஆமா இந்த பொண்ணு ரொம்ப நல்லாவே சொல்லிக் கொடுப்பா, இவகிட்ட கத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றா. அதை கேட்ட ஃபேங்கும் நீ சொல்லிக் கொடுக்கலன்னா எனக்கு என்ன ஆளா கிடைக்க மாட்டாங்க, நான் ஏற்கனவே என்னோட டீச்சரை தேர்ந்தெடுத்துட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு நேரா லூலி கிட்ட போறான். ஏற்கனவே லூலி அப்பதான் அந்த குரூல ரெண்டு பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி அவங்க கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருப்பான். கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து ஃபேங் உள்ள புகுந்து நீ தான் எனக்கு டீச்சர் ஒழுங்கா வான்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறான். லூலிக்கு அந்த பொண்ணுங்களை விட்டு போறதுல ரொம்ப ஏக்கமா வேற இருக்கு, பாவமா மூஞ்ச வச்சுக்கிறான். இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் அந்த போட்டோக்கு ரொம்பவே நல்லா குன்ஃபு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. எப்படியாச்சும் போட்டோவோட கையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவளும் ரொம்ப ட்ரை பண்றான், ஆனா முடியல. அப்ப போட்டோ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். இவளும் விடாம அவன் பின்னாடியே போயிட்டு அவன் கையில அந்த சிம்பிள் இருக்கான்னு சொல்லிட்டு உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்பயே அவளோட கண்ணுக்கு அவனோட சட்டை தான் தெரியுது, அந்த கை தெரியவே இல்ல. போட்டோவும் இதை கவனிக்கிறான். நீ என்ன என்னோட கையவே பார்த்துட்டு இருக்க, என் கை என்ன அவ்வளவு அழகா இருக்கான்ற மாதிரி கேட்க இவளும் அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ற, அது மட்டும் இல்லாம ரொம்ப நல்லா கத்துக்கிறேன்ற மாதிரி சொல்ல இவனும் ரொம்ப நன்றி டீச்சர்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஹாங்கு அவனை பார்த்து இங்க பாரு இந்த ட்ரெஸ் உனக்கு செட் ஆகல, நீ வேற ட்ரெஸ் ஏதாச்சும் போட்டு வந்தனா நீ ட்ரைனிங் பண்றப்போ ரொம்ப ஈஸியா இருக்கும், அதனால மாத்திட்டு வரியான்னு கேக்குறா. இவன் மனசுக்குள்ள இவன் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்தானாச்சு நம்ம அந்த சிம்பிள பார்க்க முடியுமான்ற மாதிரி யோசிக்கிறா. இவனும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ட்ரெஸ்ஸை மாத்துறதுக்காக போறான். இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பேசுறத வயிறு எரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபேங்கும் பார்த்துக்கிட்டே பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படா இவன் போவான் இவகிட்ட போய் பேசலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். கரெக்டா அந்த போட்டோவும் கிளம்ப இவனும் லூலி அங்கிருந்து அமுச்சு வச்சுட்டு நேரா ஹாங்கு கிட்ட வந்து பேசுறான். அவளோட கொண்டைய புடிச்சு மவளை அவன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவனோட ட்ரெஸ்ஸை பத்தி எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி இவகிட்ட சொல்ல அதை கேட்டு ஹாங்கும் என்னப்பா பண்றது, அவனுக்கு ட்ரெஸ் செட் ஆகல அதனாலதான் வேற மாத்திட்டு வர சொன்னேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா ஃபேங்கும் அதெல்லாம் விடு, நீ எனக்கு வால் சண்டை கத்து தரியான்ற மாதிரி கேட்க அதை கேட்ட இவளும் அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கத அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணு பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாகிறா. இவளுக்கும் ஃபேங்க புடிச்சிருக்கு போல.
இவன் நேரா ஃபேங்கு கிட்ட வந்து நம்ம ரெண்டு பேரும் வேணா ஒன்னா வாள் பயிற்சி கத்துக்கலாமான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இவனும் ஹாங் முன்னாடி சீன் போட்டு பேசிக்கிட்டு இருக்க ஹாங் அதெல்லாம் கண்டுக்காம அங்கிருந்து போறா. இவனும் பின்னாடியே ஓடி போய் இங்க பாரு நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காத, எனக்கு வாள் சண்டை கத்துக்கொடுன்ற மாதிரி கேக்குறான். அதை கேட்ட இவளும் உனக்கு தான் ஆல்ரெடி டீச்சர் இருக்காங்களா அவங்க கிட்ட போய் கத்துக்கோன்ற மாதிரி சொல்ல கரெக்டா லூலி அந்த இடத்துக்கு வந்து இதோ நான் வந்துட்டேன்ற மாதிரி நிக்கிறான். ஃபேங்கும் ஒழுங்கா போடான்ற மாதிரி அவனை பார்த்து முறைக்க இவனும் ஹாங்கு பக்கம் தலையை திருப்புறான். ஹாங்கும் அவனை போனா கொன்றுவேன்ற மாதிரி இவ லூலியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் மாறி மாறி முறைக்க பாவம் லூலி நொந்து போயிடுறான். அதுக்கப்புறமா இவனை பார்த்து முறைச்சிட்டு இருந்த ரெண்டு பேரோட தலையும் திருப்பி வச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறான். இதுக்கப்புறமா வேற வழியே இல்லாம ஹாங்கு தான் ஃபேங்குக்கு வால் சண்டை கத்து கொடுத்துட்டு இருக்கா. இவனும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கான். ஆனா வேணும்னு எனக்கு ஒழுங்காவே வரமாட்டேங்குது, நீ என்னோட கையை பிடிச்சி கத்து கொடுன்ற மாதிரி கேக்குறான். அதை கேட்ட இவளும் வேற வழியே இல்லாம அவனோட கையை பிடிச்சி வால் சண்டையை கத்து கொடுத்துட்டு இருக்கா. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்த அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணும் பயங்கர காண்டாகிறா. இந்த கடுப்புல இவளும் பிராக்டிஸ் பண்ண அவ கால்ல சுளுக்கு பிடிக்குது. அப்ப அந்த டாக்டர் அங்க வந்து அவளோட காலை செக் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் ஏமா இருக்கிற காண்டெல்லாம் உன் கால் மேல காட்டிக்கிட்டு இருக்க, இப்பெல்லாம் பிராக்டிஸ் பண்ணா உன்னோட கால் தான் உடஞ்சு போகுன்ற மாதிரி சொல்ல இவளும் முறைக்கிறா. அதுக்கப்புறமா அந்த டாக்டர் இங்க பாரு கோவப்படாம பிராக்டிஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்ல இவளாலையும் கோவத்தை அடக்க முடியல. அந்த டாக்டரை புடிச்சு கத்திட்டு அங்க இருந்து போறா. இதுக்கப்புறமா அங்க இருக்க எல்லாருமே ஒன்னா லைன்ல நின்னு குன்ஃபு கத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா பிராக்டிஸ நல்லபடியா முடிக்கிறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல அங்க இருக்க எல்லார்ட்டையுமே அந்த டீமோட மேனேஜர் வந்து இங்க பாருங்க, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, உங்களுக்கு ஹோட்டல்ல தங்குறதுக்காக இடத்த புக் பண்ணியிருக்கேன், சீக்கிரமாவே உங்களை பிக்கப் பண்ண கார் வந்துரும், எல்லாரும் ரெடியா இருங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணு இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஃபேங் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னும் ஒரே கார்ல போவோம், பேசிக்கிட்டே போலாம், ஜாலியா இருக்குன்ற மாதிரி சொல்றா. அதை கேட்ட இவனும் அதெல்லாம் வேண்டாம் எனக்கு டயர்டா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த டீமோட மேனேஜரும் அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணையும் ஃபேங்கையும் கோத்து விடலாம்னு நினைக்கிறாரு போல. ஃபேங்க பார்த்து பேசிக்கிட்டு போறதுல என்ன டயர்டாக போகுது, ரெண்டு பேரும் ஒரே கார்ல ஒன்னாவே போங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா நீங்க ரெண்டு பேரும் பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, உங்களோட போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கேமராமேனை அவங்கள போட்டோ எடுக்க சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஒட்டி நிக்க சொல்றாங்க. இதையெல்லாம் இவங்களுக்கு நடுவுல நின்னு பார்த்துட்டு இருந்த ஹாங்குக்கும் ஒரே ஃபீலிங்கா இருக்கு. அப்ப அந்த மேனேஜரும் கேமராமேனும் ஏமா நடுவுல நிக்காம ஓரமா போமா, அப்பதான் அவங்கள போட்டோ எடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஹாங் அங்க இருந்து நவர சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஹாங்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ரெண்டு பொண்ணுங்க பொருளி பேசிட்டு இருக்காங்க. எப்பா என்ன ஜோடிப்பா, ரொம்ப அழகா இருக்காங்கல்ல, இப்பவே ஒன்னா இருக்காங்க, போக போக என்னெல்லாம் நடக்க போதோன்ற மாதிரி ஹாங்கோட காதுல கேட்கற மாதிரியே பொருளி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இவளும் ரொம்ப நொந்து போறா. இதுக்கு அடுத்த சீன்ல இவங்க சொன்ன மாதிரியே அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போயும் பார்ட்டி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த சிஸ்டரன் பயங்கரமா குடிக்கிறா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த லூலியும் எம்மாடி மொடா குடிகாரியா இருப்பா போலியேன்ற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஃபேங்கும் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த ஹீரோனா நடிக்க வந்த பொண்ணு நானும் உங்க கூட சேர்ந்து குடிக்கவான்னு சொல்லிட்டு அவங்கிட்ட கேட்க இவனும் வேண்டான்னு சொல்றான். அந்த பொண்ணும் விடாம இவனை பயங்கரமா குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணும் பயங்கரமா குடிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த பூட்டவும் குடிச்சிட்டு இருக்கான். அவன் நேரா ஹாங்கும் லூலியும் இருக்க இடத்துக்கு வந்து உங்களை நான் ரொம்பவே மதிக்கிறேன், உங்களுக்கு மரியாதை தர விதமா உங்க கூட உட்காந்து குடிக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் கூடயும் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கான். ஹாங்கும் கிடைச்சதுரா சான்ஸ், இவனை எப்படியாச்சும் குடிச்சு மட்டையாக்கி வச்சு அவன் கையில இருக்க சிம்பிளை பார்க்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவனுக்கு நிறைய ஊத்தி கொடுத்து குடிக்க சொல்றா. இவனும் அதெல்லாம் போர் அடிக்கும், நம்ம வேணா ஒரு கேம் விளையாண்டுட்டே குடிக்கலாமான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்த ஃபேங்கும் கடுப்பாகிறான். இவங்க கிட்ட போலான்னு ட்ரை பண்ணா அந்த ஹீரோயினா நடிக்கிற பொண்ணும் ஃபேங்கை புடிச்சு வச்சுக்கிட்டு விடவே மாட்றா. அப்போ அந்த டாக்டர் தான் வந்து அந்த பொண்ணு கிட்ட இருந்து ஃபேங்கை காப்பாத்தி விடுறாரு. இதுக்கப்புறமா ஃபேங்கும் ஹாங்க கிட்டயும் ஃபூட்டோ கிட்டயும் போயிட்டு நானும் இந்த கேம்ல சேர்ந்துக்கிறேன், என்னையும் சேர்த்துக்கோங்கன்ற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த கேம்ல ரெண்டு பேர் தான் கலந்துக்க முடியும்னு சொல்ல ஃபேங்கும் அப்படின்னா நானும் ஃபூட்டோவும் இந்த கேம் விளையாடுறோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. யாரு தோக்குறாங்களோ அவங்க தான் அதிகமா குடிக்கணும். ஒவ்வொரு தடவையும் ஃபேங்க தான் தோத்துக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு கட்டத்துல குடிச்சு குடிச்சு மட்டையே ஆயிடுறான். இதுக்கப்புறமா ஹாங்கு தான் ஃபேங்க முதுகுல சுமந்துக்கிட்டு அவனோட ரூம்ல கொண்டு போய் அவனோட பெட்ல படுக்க வைக்கிறா. அப்போ என்ன கனமா இருக்கான்னு சொல்லிட்டு அவன் கிட்ட போய் பாக்குறா. என்ன அழகா இருக்கான்னு சொல்லிட்டு அவனோட கன்னத்துல இவளோட விரல வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு இவனும் கண்ணு முழிக்க இவளும் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே அது ஒண்ணும் இல்ல, உன்னோட கன்னத்துல தூசி இருந்துச்சு அதுதான் தொடச்சு விட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போக பாக்குறா. இவனும் விடாம அவளோட கையை பிடிச்சி இழுத்து இவன் கிட்ட கொண்டு வந்து நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை கிஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கிஸ் பண்ண வர இவளும் நீ ரொம்ப குடிச்சிருக்க, காலைல பேசலாம்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. இதுக்கப்புறமா ஃபேங்குக்கும் அடிச்ச போதையெல்லாம் தெளிஞ்சே போது நான் என்ன காரியம் பண்ண பார்த்தேன்னு சொல்லிட்டு இவனும் மூஞ்ச கழுவிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன்ல மட்டையான அந்த ஆனை அந்த லூலி தான் ரூமுக்கு கூட்டு போயிட்டு இருக்கான். அப்போ போதையில ஆனும் நீ என்ன ரொம்ப பத்திரமா பாத்துக்கிற, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட லூலியும் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஆனு லூலிக்கு கிஸ்ஸ கொடுக்க லூலியும் பேரஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்கான். அப்போ அந்த ஆனு நீ இருக்க தைரியத்துல தான் நான் நிறைய குடிச்சேன், அது தப்பான்ற மாதிரி பாவமா கேட்டுக்கிட்டு இருக்கா. இவனும் கிடைச்சதுடா சான்ஸ், இந்த சான்ஸை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனை கிஸ் பண்ணலான்னு போக ஆன் அவன் மேலேயே வாந்தி எடுத்து விட்டுறா. இவனும் ரைட்ரான்னு சொல்லிட்டு மட்டையான ஆனை கையிலேயே தூக்கிட்டு அவளோட ரூம்ல கொண்டு போய் அவளோட பெட்ல படுக்க வைக்கிறான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த ஹோட்டல்ல இருந்து எல்லாரும் கிளம்பி போவோ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப கார்ல ஃபேங் ஏறி உக்காந்து ஹாங்க பக்கத்துல உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறான். ஆனா ஹாங்கு அவன் பக்கத்துல உட்காராம பின்னாடி இருக்க ஒரு சீட்ல போய் உட்கார்றா. இவன் பக்கத்துல இவனோட அசிஸ்டன்ட் தான் வந்து உட்கார்றான். ஃபேங்கு மனசுக்குள்ள ஒருவேளை நேத்து நடந்ததுல அவன் என்ன தப்பா நினைச்சிட்டாலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த அசிஸ்டன்ட் ஃபேங்க பார்த்து நீங்க நேத்து ரொம்ப குடிச்சிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கான்ற மாதிரி கேட்க இவனும் மனசுக்குள்ளேயே ஆகா நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரிஞ்சா நம்மள அந்த ஹாங் ரொம்ப கேவலமா நினைப்பாளேன்னு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்து எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு இந்த ஃபேங்கும் சொல்ல அதை கேட்ட ஹாங்குக்கு உச்சக்கட்ட கோவம் வருது. அந்த போயே சொன்னது கரெக்ட் தான், குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்றது உண்மைதான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா ஃபேங்க பார்த்து குத்துற மாதிரியே கையை வச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த படத்துக்கான ஷூட்டிங்கும் நடக்குது. ஃபேங்கும் பழைய காலத்து ஆள் மாதிரி கெட்டப்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஹாங்கு கிட்ட வந்து இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றா. அதுக்கப்புறமா ஃபேங் ஹாங்க பார்த்து காஃபி குடிக்க போலாமான்னு கேட்க இவளும் எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அந்த போட்டோ அங்க வந்து இவன் ஹாங்க பார்த்து காஃபி குடிக்கலாமான்னு கேட்க இவளும் இந்த சாக்குலையாச்சும் அவன் கையை பார்க்கலாமான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறா. அப்ப போட்டோவும் ஃபேங்க பார்த்து அடுத்து நீ தான் போட்டோ ஷூட் பண்ணணும், இங்க இருந்து போன்னு சொல்லி அவனை அங்கிருந்து அமுச்சு வைக்கிறான். இதுக்கப்புறமா வா போலான்னு சொல்லிட்டு இவனும் ட்ரெஸ் மாத்திர ரூமுக்குள்ள போறான். ஹாங்கும் அந்த ரூமுக்கு வெளியே கதவு பக்கத்துல ஒளிஞ்சு நின்னு அவன் கையை பார்க்கலாமான்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த நேரம்னு பார்த்து ஃபேங்கு இவ பக்கத்துல வந்து நிக்க இவளும் அவனை பார்த்து பயந்து ஆணு கத்துறா. இப்படியே இந்த எபிசோடு முடியுது. இதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த வீடியோல சொல்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ண ஹைப் பண்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம சேனல் ஹைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்ல லெஃப்ட்ல ஸ்க்ரோல் பண்ணாலும் அந்த ஹைப்ன்ற ஆப்ஷன் காமிக்கும். மறக்காம நம்ம சேனல் ஹைப் பண்ணி விட்டுருங்க. இதனால நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோ ஆக வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.